சில கதைகள் இருக்கு, அது ஒரு சாதாரண கேள்வியில தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில மறக்க முடியாத சாகசங்கள்லாம் ஒரு நண்பனோட அழைப்புல தான் தொடங்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறதும் அப்படியான ஒரு கதை தான். இது பயத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆர்வத்தினால ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க போன ஒரு சின்ன பையனோட கதை. அவனோட உலகத்தையே மாத்தி போட்ட ஒரு மதிய நேரத்தை பத்தியும் அவன் கண்ணால பார்த்த ஒரு விசித்திரமான உயிரினத்தை பத்தியும் தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, அந்த நினைவுகளுக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிப்போம். கதையோட ஆரம்பமே இதுதான். நம்ம கதாசிரியர் கோலிகுண்டு விளையாடி தோத்துட்டு இருந்தப்போ அவரோட ஃப்ரெண்ட் காதுல வந்து மெதுவா கேட்டிருக்கான், ஏல மீன் பிடிக்க போற வரியா அப்படின்னு. இது பாருங்க, சும்மா கேட்ட கேள்வி இல்ல, அது ஒரு மர்மமான உலகத்துக்கான ஒரு சாவி மாதிரி.
அந்த அழைப்பு ஏதோ பக்கத்துல இருக்கிற குளத்துக்கோ இல்ல வாய்க்காலுக்கோ கிடையாது. ஊர்ல இருக்கிற பெரிய ஆளுங்களே போக பயப்படுற அந்த ராட்சச வாட்டர் டேங்குக்கு தான். அந்த பேரை கேட்ட உடனே நம்ம கதாசிரியரோட மனசுக்குள்ள ஒரு விதமான பயம் வந்துருச்சு. ஏன்னா அது ரொம்ப ஆபத்தான இடம்னு அவருக்கு நல்லாவே தெரியும்.
அவர் தயங்குனதுக்கு காரணம் இதுதான். அந்த வாட்டர் டேங்க் முழுக்க முழுக்க சிமெண்ட்ல கட்டி பாசி புடிச்சு ஒரே வழுக்கலா இருக்கும். ஒருவேளை கால் தவறி உள்ள விழுந்தா திரும்ப மேல ஏறி வர்றது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். தாமிரபரணி தண்ணிய நிரப்பி வச்சிருக்கிற அந்த ஆழமான தொட்டிக்குள்ள என்னென்ன மர்மமான உயிரினம் இருக்குமோன்னு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு.
வேணாண்டான்னு சொல்ல வாய் எடுக்கிறதுக்குள்ள அவரோட நண்பன் சொன்னா, இல்லடா அங்கதான் பெரிய பெரிய விலாங்கு மீன்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அந்த ஒத்த வார்த்தை விலாங்கு மீன், அது ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி வேலை செஞ்சது. மனசுல இருந்த பயமெல்லாம் நொடியில காணாம போய் ஒரு தீராத ஆர்வம் மனச ஆக்கிரமிச்சுது. ஏன்னா அந்த பேரு அவருக்கு ஒரு பழைய கதையை ஞாபகப்படுத்தியது.
சரி, விலாங்கு மீன்னு சொன்னதும் ஏன் அவருக்கு இவ்ளோ ஆர்வம் வந்துச்சு? அதுக்கு காரணம் அவரோட பாட்டி அடிக்கடி சொல்ற ஒரு விசித்திரமான கதைதான். ஒரு விவசாயி காணாம போற அவரோட கோழிகள், அப்புறம் ராத்திரியில வேட்டையாடுற ஒரு நம்பவே முடியாத திருடனை பத்தின கதை அது. பாட்டியோட கதை இதுதான். ஒரு விவசாயியோட கோழிகள் தினம் தினம் ராத்திரியில காணாம போய்கிட்டே இருந்திருக்கு. அப்போ அவர் கவனிச்சிருக்காரு, கோழி கூண்டுல இருந்து பக்கத்துல இருக்கிற வாய்க்கால் வரைக்கும் ஏதோ வழுக்கிக்கிட்டே போன மாதிரி ஒரு தடம் இருக்கு. அதனால ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, அடுப்புச் சாம்பல அள்ளி கூண்ட சுத்தி தூவி வச்சிட்டார். அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தா அங்க நகர முடியாம சிக்கியிருந்தது ஒரு பெரிய விலாங்கு மீன்.
பாட்டி இந்த கதையை சொல்லும் போதெல்லாம் நம்ம கதாசிரியரோட மனசுல எந்த மாதிரி கேள்விகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு மீனால நிலத்துல ஊர்ந்து வந்து ஒரு கோழிய தூக்கிட்டு போக முடியும்? தண்ணிய விட்டு வெளியில வந்தா அது செத்து போயிடாதா? இந்த மர்மத்துக்கெல்லாம் விடை தெரியணும்னா வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த விலாங்கு மீனை நேர்ல பாத்துடணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை ஆழமா பதிஞ்சு போச்சு.
இப்போ அவரோட நண்பன் விலாங்கு மீன்னு சொன்னதும் வாட்டர் டேங்கோட ஆபத்து, பயம் எல்லாமே அவருக்கு மறந்து போச்சு. பாட்டி கதையில கேட்ட அந்த அதிசய உயிரினத்தை பாக்குற வாய்ப்பு எந்த பயத்தை விட ரொம்ப பெருசா தெரிஞ்சுது. உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நண்பனோட கிளம்பிட்டார்.
அவங்க மீன் பிடிக்க போன முறையே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. முதல்ல மண்புழுவ தோண்டி எடுத்தாங்க. அத இரையா வச்சு சின்ன சின்ன உழுவ மீன்களை பிடிச்சாங்க. அப்புறம்தான் நண்பன் சொன்னா, இப்ப பாரு, நாம மீனை வெச்சே மீன் பிடிக்க போறோம் அப்படின்னு. அவன் காட்டின அந்த வீசு தூண்டில் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு கனமான இரும்பு குண்டோட ஒரு பெரிய முள். பெரிய மீன்களை பிடிக்க இததான் டெக்னிக்காம்.
அவங்களோட பயணம் தொடங்குச்சு. ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த வழியில அடர்த்தியான வேப்ப மரங்களுக்கு கீழே நடந்தாங்க. காஞ்சி போன சருகுகள் மேல அவங்க கால் வச்சப்போ ஒரு சத்தம் வந்துச்சு, ச ச சன்னு. அந்த சத்தம் அந்த இடத்தோட அமைதிய கழைச்சு அங்க வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் நாங்க வர்றோம்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு புதர் மேல வெள்ளையா ஏதோ நீளமா கிடந்துச்சு. என்னடா அதுன்னு பக்கத்துல போய் பார்த்தப்பதான் தெரிஞ்சது, அது ஒரு பாம்பு விட்டுட்டு போன ரொம்ப நீளமான சட்டை. அப்போதான் அவங்களுக்கு உரைச்சது அந்த பாம்பு எவ்ளோ பெருசா இருந்திருக்கும்னு. நாம ஒரு காட்டு பகுதிக்குள்ள வந்துட்டோம்னு நினைச்சப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு நிமிஷம் இதயமே நின்னு துடிச்சுது.
இப்படி பல தடைகளை தாண்டி யாரு கண்ணிலையும் படாம அந்த வாட்டர் டேங்கோட அடர்ந்த பகுதிக்கு வந்து சேர்ந்தாங்க. இப்போதான் அவங்க சாகசத்தோட முக்கியமான கட்டமே தொடங்க போகுது.
அந்த வாட்டர் டேங்கோட கரையில ஏறி நின்னப்போ அதோட பிரம்மாண்டம் அவங்கள அப்படியே மிரள வச்சிருச்சு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும். பாக்குறதுக்கு ஒரு பெரிய ஏரி மாதிரி பறந்து விரிஞ்சு கிடந்துச்சு. அந்த தண்ணியில சூரிய ஒளி பட்டு சிதறி கண்ணையே கூச வைக்கிற மாதிரி ஒரு வைர புதையல் கொட்டி கிடக்கிற மாதிரி மின்னிக்கிட்டு இருந்துச்சு.
நண்பன் அந்த சின்ன உழுவ மீனை எரையா மாட்டி ரெண்டு தூண்டிலையும் தண்ணிக்குள்ள வீசினான். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருந்த ஒரு வேப்ப மரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அந்த பரந்த தண்ணிய பாத்துக்கிட்டே நல்லா பழுத்த தங்க நிற வேப்பம்பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு அமைதியா காத்திருந்தாங்க.
நேரம் அப்படியே மெதுவா நகர்ந்துச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கும் மேல ஆயிருக்கும். மரத்துல உட்கார்ந்து கதைகள் பேசி பழம் சாப்பிட்டதுல நேரம் போனதே தெரியல. சரி, இப்போ தூண்டில பாக்கலான்னு முடிவெடுத்தாங்க.
அந்த அமைதியான காத்திருப்பு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அவங்களோட 1 மணி நேர உழைப்புக்கு பலன் கிடைச்சதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க போற நேரம் அது. நண்பன் மெதுவா முதல் தூண்டில கையில எடுத்து இழுத்தான். ரொம்ப சுலபமா வந்துச்சு. அதுல ஒண்ணுமே சிக்கல. ரெண்டு பேர் முகத்துலயும் ஒரு சின்ன ஏமாற்றம். அவ்ளோதான், இன்னைக்கு ஒன்னும் கிடைக்காது போலன்னு நினைச்சாங்க. இப்போ ரெண்டாவது தூண்டில். அதை இழுத்த உடனேயே நண்பனோட முகம் மாறிடுச்சு. டேய், ஏதோ மாட்டிருக்குடா, செம்ம வெயிட்டா இருக்கு அப்படின்னா. தூண்டில் கயிறு தண்ணிக்குள்ள அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துச்சு. உள்ள ஏதோ ஒண்ணு பயங்கரமா போராடிட்டு இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுது.
நண்பன் அவனோட முழு பலத்தையும் யூஸ் பண்ணி அந்த தூண்டில மேல தூக்க தண்ணிலிருந்து வெளிய வந்து நம்ம கதாசிரியரோட கால் பக்கத்துல விழுந்துச்சு பாருங்க ஒரு உயிரினம். கருப்பா நீளமா. அது நெளிஞ்சத பார்த்த அடுத்த செகண்ட் அவரு கத்துனார் பாருங்க ஒரு கத்து, டேய் பாம்புடா! ஒரே தாவல்ல மரத்து மேல ஏறி உட்கார்ந்துகிட்டாரு.
மரக்கிளைய புடிச்சுக்கிட்டு பயத்துல நடுங்கிட்டு இருந்த நம்ம கதாசிரியரை பார்த்து கீழே நின்னுட்டு இருந்த அவனோட நண்பன் வயிறு குலுங்க சிரிச்சான். சிரிச்சுக்கிட்டே சொன்னா, டேய் லூசு, இது பாம்பு இல்லடா, இதுதான் விலாங்கு மீன். அந்த வார்த்தையை கேட்டதும் பயமெல்லாம் போய் ஒரு ஆச்சரியம் கண்களை நிறைச்சது.
அவர் மெதுவா மரத்திலிருந்து இறங்கி வந்து அந்த உயிரினத்தை உத்து பார்த்தாரு. அட ஆமா, அது ஒரு மீன் மாதிரியே இல்ல. மீன்களுக்கு இருக்கிற மாதிரி செவுள்கள் இல்ல, நீந்துறதுக்கு துடுப்புகள் இல்ல, வால் கூட பாம்பு வால் மாதிரியே இருந்துச்சு. அது பாம்பு மாதிரியே தரையில நெழிஞ்சுது. அப்போதான் பாட்டி சொன்ன கதை அவருக்கு முழுசா புரிஞ்சுது.
நண்பன் அத லாவகமா கையில புடிச்சப்போ அது அவன் கையிலேயே சுருண்டுக்குச்சு. தூண்டல் முள்ள முழுசா முழுங்கி இருந்ததால அது வாயத் தொறந்து மூடும்போது ஆவ் ஆவ் அப்படின்னு ஒரு மெல்லிய சத்தம் மட்டும் வந்துச்சு. அந்த அதிசய உயிரினத்தை நம்பவே முடியாம பாத்துக்கிட்டே கதாசிரியர் தன் நண்பனை பின்தொடர்ந்து நடந்தார்.
அந்த ஒரு மதிய பொழுது, அந்த ஒரு விலாங்கு மீன் நம்ம கதாசிரியரோட உலக பார்வையே மாத்திடுச்சு. நாம கதைகள்ல கேக்குற விஷயங்கள் நிஜமாவே நடக்கலாம், இயற்கை நாம நினைக்கிறத விட பல மர்மங்களையும் ஆச்சரியங்களையும் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்குன்னு அவர் அன்னைக்கு கத்துக்கிட்டாரு. உங்க வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி மறக்க முடியாத உங்க பார்வைய மாத்தின சின்ன வயசு சாகசங்கள் ஏதாவது உண்டா? யோசிச்சு பாருங்க.
இந்த அற்புதமான நினைவலைகளை நம்ம கூட பகிர்ந்துகிட்ட எழுத்தாளர் Vicky Rajendran உக்கு நம்மளோட நன்றிகள். மீண்டும் மற்றுமொரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.